ஆடி கிருத்திகையை முன்னிட்டு சென்னை வடபழனி முருகன் கோயிலில் சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டு சுவாமிக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் வரிசையில் காத்திருந்து முருகனை தரிசித்தனர். ஆடி கிருத்திகை இன்று கொண்டாடப்படுவதை ஒட்டி அனைத்து முருகன் கோயில்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. சென்னை வடபழனி முருகன் கோயிலில் அதிகாலையிலேயே நடை திறக்கப்பட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. காலை முதலே சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கானோர் பால்குடம் எடுத்தும் காவடிகளை சுமந்தும் வடபழனிக்கு வந்த வண்ணம் உள்ளனர். ஆடி கிருத்திகை முருகனுக்கு உகந்த நாள் என்பதால் ஆண்டுதோறும் வந்து வழிபட்டு வருவதாகவும் இதனால் ஆண்டு முழுவதும் தங்கள் வீடுகளில் மகிழ்ச்சி நிலவும் என்றும் பக்தர்கள் தெரிவித்தனர்.
ஆடிக்கிருத்தைக்கு இங்கே வடபழனி முருகனை தரிசித்து அவருடைய அனுக்கிரகங்களை பெற்றுச் செல்வதற்காக எனது மகனுடன் வந்திருந்தேன். ஒரு நல்ல ஒரு தரிசனம் கிடைத்தது. அமைதியான ஒரு தரிசனம். எம்பெருமான் முருகனிடம் இன்றைய ஒரு நன்னாளிலே அவருடைய அருட்கடாட்சங்கள் எல்லாம் பெற்று ஒரு நல்ல வாழ்வும் நோயற்ற வாழ்வும் நிறைவான செல்வமும் கிடைக்க அவரிடம், என் அப்பனிடம், ஐயனிடம் ஆசியை பெற்று சென்றிருக்கிறேன்.
முகப்பேர்லேருந்து வரோம். இந்த தடவை வந்து ரொம்ப அழகாக பார்த்தோம் முருகரை. எந்த குறையும் இல்லாத நல்லா இருந்தது. மக்களுக்கு எல்லாம் ரொம்ப அழகாக பார்க்குறாங்க. யாருக்கும் அந்த குறையே இல்லாத பார்ப்பாங்க. வருமா அது பலிக்கும் கண்டிப்பாக.
ஸோ இந்த ஆடிக்கிருத்திகைன்றது முருகனுக்கு மிகவும் உகந்த நாள். கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமாகவே வந்து இந்த காவடி எடுத்துகிட்டு இருக்கோம். முதல்ல குழந்தை பிறக்கிறதுக்காக பையன் இது பண்ணுறதுக்காக வேண்டிட்டு இது பண்ணோம் 2012. அது முதற்கொண்டு கண்டினியூஸாக வருஷம் வருஷம் வந்து நடந்து வரேன். நான் இருக்கிறது கொளத்தூர்லேருந்து நடந்து வரேன். அது நடக்கும்போதே நமக்கு வந்து ஒரு புனிதம் தெரியுது, உடல் வந்து ஆரோக்கியம் தெரியுது, நம்ம குடும்பம் நல்ல செழிப்போட செல்வ செழிப்போடு வருது, நல்ல ஒரு நம்பிக்கை, நல்ல ஒரு சக்தி, நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்குது. கூட்டம் வந்து நல்லா ஒரு ரெகுலேட் பண்ணியிருக்காங்க. முதியோர்களுக்கு, காவடி எடுக்கிறவங்களுக்கு கோயில் நிர்வாகம் ரொம்ப நல்லா ரெகுலேட் பண்ணியிருக்காங்க.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.